கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, என் ஜனம் வெட்கப்பட்டு போவது இல்லை. பிரியமானவர்களே, இந்த உலகமும் தேவனுடைய ஜனத்திற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. ஆண்டவர் உலக மனிதர்கள், தேவனுடைய ஜனம், இந்த ரெண்டையும் வேறு பிரிக்கிறார். நீங்களும் நானும் அவருடைய ஜனம். அவருடைய ஜனத்திற்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு உன்னதமான மகிமையான காரியம், என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்படுவது இல்லை. யோவேல் 2வது அதிகாரம் 26ஆம் வசனம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஏசாயா 29:22 சொல்கிறது, யாக்கோபே இனி நீ வெட்கப்படுவது இல்லை, இஸ்ரவேலே உன் முகம் செத்து போவதும் இல்லை. எந்த இடத்துல வெட்கப்பட்டீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த வல்லமையுள்ள தேவன். பிரியமானவர்களே, ஆண்டவன் ஒவ்வொருவரை பார்த்து சொல்றாரு, நீ ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? உங்களை என்னை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, என் ஜனம், என்னுடைய மக்கள், என்னுடைய பிள்ளைகள். இந்த உலகம் வேறு, அவருடைய பிள்ளைகள் வேறு. ஆண்டவர் சொல்றாரு, உலகத்திற்காக நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு அவருடைய ஜனங்களை ஒரு நாள் கர்த்தர் வெட்கப்பட்டு விடுவதே இல்லை. மாறாக ஏசாயா 61:7 வாசித்து பாருங்க. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்துணையான இரட்டிப்பான பலன் வரும். இதுவரைக்கும் நீங்கள் வெட்கப்பட்டிருந்தீங்கன்னா அதுக்கு பதிலாக இரட்டத்துணையான பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லமையில தேவனாக இருக்கிறார். நீங்கள் ஏன் கலங்கணும்? நீங்கள் ஏன் பயப்படணும்? எத்தை குறித்தும் கலங்காதீங்க, எத்தை குறித்து பயப்படாதீங்க. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்துணையான பலனை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போகாமல் இருக்கணும்னா ஒரே ஒரு காரியம் சிம்பிளாக நான் சொல்கிறேன், ஆண்டவரை நோக்கி பாருங்க. இன்னைக்கு வலது பக்கத்தில் 1000 பிரச்சனை, இடது பக்கத்தில் 16,000 பிரச்சனை. இதை நீங்கள் பார்க்காதீங்க. ஆண்டவர் சொன்னார், உன் பக்கத்தில் 1000மும் உன் வலது பக்கத்தில் 10,000மும் எழும்பினாலும் அது உன்னை அணுகாது. சங்கீதம் 91:7 பிதாவாகிய தேவன் மூலமாய் சொன்ன வார்த்தை.
இன்னைக்கு வலது பக்கத்தையும் பார்க்காதீங்க, இடது பக்கத்தையும் பார்க்காதீங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க. சங்கீதம் 34:5, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்களுடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. என் ஜனங்கள் என்னை நோக்கி பார்த்தார்கள், என் ஜனங்களுடைய முகம் பிரகாசிப்பிக்கப்பட்டது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்படலை. ஒரு நாள் ஒரு தாய் தகப்பன் ரெண்டு பேரும் கண்ணீரோடு கண்ணீரோடு, என் மகளுக்கு பத்திரிக்கை வச்சிருக்கிறேன், பத்திரிக்கை கொடுக்கவா வேண்டாமா? ஒரு பெரிய ரவுடி கல்யாணத்துக்கு முன்னாடி உங்கள் பொண்ணை தூக்கிட்டு போயிடுவேன்னு மிரட்டுறான், கல்யாணத்துக்கு நடக்காதுன்னு மிரட்டுறான், பத்திரிக்கை கொடுக்கவா வேண்டாமா? ஆவியானவர் சொன்னா, நீ என் பிள்ளை, நீ வெட்கப்படுவதில்லை. அதே போல் அந்த ரவுடி வந்தான். ஆனால் வரும் பொழுதே போலீஸ்காரங்க அவன் குண்டர் சட்டத்தில் பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சு. பாருங்க, கற்று கொண்டுட்டு போயிட்டார். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.